போதையில்லா தமிழ்நாடு முயற்சியின் ஒரு பகுதியாக பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் மற்றும் மனமயக்கும் பொருட்களை அழிக்கும் பணி தமிழ்நாடு போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவு மூலம் குறிப்பிட்ட கால இடைவெளியில் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நூற்றி எண்பத்தி ஏழு வழக்குகளில் கைப்பற்றப்பட்ட இரண்டாயிரத்தி இருநூற்றி பதினைந்து புள்ளி எழுபத்தி ஒன்று கிலோகிராம் உலர் கஞ்சா, ஐம்பத்தி எட்டு கிலோகிராம் சாராஸ், ஒன்று கிலோகிராம் ஹெராயின், ஒன்று புள்ளி நான்கு கிலோகிராம் கஞ்சா சாக்லேட் போன்ற போதைப் பொருட்கள் அனைத்து சட்ட முறைகளையும் பின்பற்றி செங்கல்பட்டு மாவட்டம் தென்மேல் பாக்கத்தில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட எரிக்கும் ஆலையில் எரிக்கப்பட்டது. நடப்பு ஆண்டில் இதுநாள் வரை இருநூற்றி ஐம்பத்தி மூன்று வழக்குகளில் கைப்பற்றப்பட்ட மூன்றாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு புள்ளி எழுபத்தி ஒன்று கிலோகிராம் உலர் கஞ்சா, எழுபத்தி நான்கு புள்ளி நூற்றி ஐம்பது கிலோகிராம் ஹரீஷ், ஐம்பத்தி எட்டு கிலோகிராம் சாராஸ், ஒன்று கிலோகிராம் ஹெராயின், ஒன்று புள்ளி நான்கு கிலோகிராம் கஞ்சா சாக்லேட்டுகள் போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவினரால் எரிக்கப்பட்டது. காவல்துறை தலைவர் குற்றம் காவல் கண்காணிப்பாளர் போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவு சென்னை மற்றும் உதவி இயக்குனர் தமிழ்நாடு தடய அறிவியல் பிரிவு சென்னை ஆகியோர் போதை மருந்துகள் மற்றும் மனமயக்க பொருட்களை அழிக்கும் செயல்முறையை கண்காணித்தனர். போதைப் பொருட்கள் மற்றும் போதைப் பொருட்களின் சட்ட விரோத விற்பனை மற்றும் கடத்தல் தொடர்பான தகவல்களை கட்டணமில்லா தொலைபேசி உதவி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஒன்று மூலம் மற்றும் வாட்ஸ்அப் எண் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஒன்று அல்லது மின்னஞ்சல் முகவரி S P N I B C I D at Gmail dot com மூலம் பகிருமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.